Viewers, Mahanadi new promo. இவங்க ரெண்டு பேரும் இனி வந்து ஒன்று சேர மாட்டாங்கன்னு தெரிஞ்சிடுச்சுல சாரதா, இவங்களை பிரிக்கிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. என்னத்தை சொல்லிட்டு இருக்கீங்க? இவ கழுத்தில் இருக்க தாலி எதுக்கு இருந்துட்டு இருக்க சொல்லு? ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையே வாழல. அப்படி இருக்கும்போது அவங்க கட்டின தாலி மட்டும் எதுக்கு சொல்லு? அந்த தாலி வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அந்த தாலியை கழட்டி போகிறது தான் நல்லதுன்னுவாங்க. அப்போ காவேரி, நான் அதை கழட்ட மாட்டேன் பாட்டி. எதுக்காக பாட்டி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அவர் கட்டின தாலி எனக்கு எவ்வளோ முக்கியம் தெரியுமா? ஆனால் அதை நீங்கள் தூக்கி போட சொல்லிட்டு இருக்கீங்க. இங்கே பாரு, எல்லாமே உன்னுடைய நல்லதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கான் காவேரி. அவர் கூட நீ என்ன சந்தோஷமா இருந்த சொல்லுன்றாங்க. நீ சந்தோஷமான ஒரு வாழ்க்கையவே வாழல. ஆனால் நீ என்னடனா அவருக்காக வந்து இந்த அளவுக்கெல்லாம் இருந்துட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சரியா அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. அந்த இடத்துல கேட்காத, போதும் நிப்பாட்டுங்கன்றாங்க. என் கழுத்துல இருக்க தாலி கட்டுறதுக்கு உங்க யாருக்கும் எந்த ஒரு உரிமையுமே இல்லைன்றாங்க. சும்மா சும்மா இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காதுங்கன்ட்டு கோவப்பட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. என்ன நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, பின்ன வேற எப்படி பேசுவாங்க? நீங்க நடந்துக்கிறது ஒழுங்கா இருந்தா நான் ஏன் இப்படி பேச போறேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட், மறுபடியும் இப்படி பேசுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமா சண்டை போடுறாங்க. இந்த தாலி எந்த காரணத்துக்காகவும் நான் கழட்ட மாட்டேன், ஏன்னா இது என் புருஷனோட ஞாபகார்த்தமான வச்சுட்டு இருக்கா அப்படின்ட்டு காவேரி வந்து விஜய்க்காக அவ்வளோ சண்டை போடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரப்போகுது, விஜய் வந்து காவேரி ஏற்றுப்பாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.